عليكم ورحمة الله وتعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்கு முன் அமர்விலும் நாம் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்த்து வந்தோம். அந்த வகையில் இன்றைய அமர்விலும் நாம் துவாவுடைய சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். வரப்போகின்ற சில அமர்வில் துவாவுடைய சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் அபி ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லைஸ ஷைஉன் அக்ரம அலல்லாஹி தஆலா மினத் துஆஇ. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள், லைஸ ஷைஉன் அக்ரம அலல்லாஹி தஆலா மினத் துஆஇ. அல்லாஹு தாலாவிடம் துவாவை விட மிக உயர்ந்த அந்தஸ்துள்ள பொருள் வேறு எதுவும் கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவிடம் மிக உயர்ந்த அந்தஸ்துள்ள பொருள் எதுதான்? துவா தான். துவா தான் அல்லாஹு தாலாவிடம் மிக அந்தஸ்துள்ள உயர்ந்த பொருளாக இந்த துவா என்பது இருக்கின்றது. அப்போ இந்த துவாவுடைய அந்தஸ்தை, இந்த துவாவுடைய வசனை நாம் புரிய வேண்டும். இந்த துவாவுடைய சிறப்புகளை பற்றி பேசுமையானால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொல்றானா இல்லையா? என்னிடம் நீங்கள் கேளுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன், என்னை நீங்கள் பிரார்த்தியுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான். போன ஹதீஸிலே உங்களுக்கு சொல்லி காமித்தேன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, துவாவை பற்றி பல்வேறு ஹதீஸை சொல்லப்படுகின்றது. அந்த ஹதீஸ் எல்லாம் நாம் கழித்து குடிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. துவாவுடைய சிறப்புகளை துவாவுடைய சிறப்புகளை நாம் பார்த்து துவாவை அதிகம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.